வணக்கம், ராஜ்கார் பாவூர்சத்திரம். நம்ம இப்போ ராஜ்கார் எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்களா, திருநெல்வேலி டு தென்காசி போகிற மெயின் ரோட்டில் பாவூர்சத்திரம். பாவூர்சத்திரம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா காமராஜ் தினசரி மார்க்கெட் நேர் ஆப்போசிட்டில் இருக்குது ராஜ்கார்ஸ். இங்கே வந்து வண்டிகள் இன்றைக்கி என்ன வண்டி, சவாரி, ஒரு ஹோண்டா சிட்டி, ஒரு ஹோண்டா அசண்டு, அதுபோக லோ பட்ஜெட் செவன் சீட்டர் ரெண்டு வண்டி இருக்குது. ஒரு ஸ்கார்பியோ, ஒரு பொலிரோ, இந்த மாதிரி வண்டிகள் இருக்குது. அதாவது முதல் பாட்டு ஒரு ரெண்டு நாள் மட்டும் உங்களுக்கு போட்டு விட்டோம். இன்றைக்கி ரெண்டாவது பாட்டு வீடியோ பாருங்கள். எதாவது டவுட் தான் ஃபோனில் கேளுங்க. அதாவது என்ன அப்படின்னா நம்மகிட்ட வந்து எடுத்துகிட்டு போகிற வண்டிகள் எல்லாமே கண்டிப்பாக நாங்கள் பேர் மாற்ற கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி கொடுத்துட்டு இருக்கோம். தயவு செஞ்சு புக்கு மட்டும் நீங்கள் வந்து பேர் மாற்றிருங்க. ஏன்னா பேர் மாற்ற போட்டால் நிறைய இஷ்யூ ஆகுது உங்களுக்கு. ஒரு மெக்கானிக் கூட்டு வந்து வண்டியெல்லாம் ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்து எடுத்துகிட்டு போங்க. நாங்கள் சொல்கிற ரேட் வந்து பிக்சர் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்தால் கண்டிப்பாக குறைச்சி கொடுக்க போகிறோம். வாங்க, ஒவ்வொரு வண்டியாக வீடியோ போட்டு விடுதேன், ஒவ்வொரு வண்டியாக பாருங்கள். செவன் சீட்டில் ஒரு லோ பட்ஜெட் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு பொலிரோ, பிஜூட் இன்ஜின் வரும், டி இன்ஜின் வராது. ரெண்டாயிரத்தி அஞ்சில் பிஜூட்டு வண்டியை பாருங்கள். ரெண்டாயிரத்தி அஞ்சு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. மூணு ஓனரில் இருக்குது. நார்மல் டிஎன் செவன்ட்டி ஃபைவ் நம்பரில் இருக்குது. வண்டியை பாருங்கள், எக்ஸ்டீரியர் பாருங்கள், அடிப்படாத வண்டி, சீட் கவரு எல்லாம் பாருங்கள். இதுவும் ஏசி பசங்களாம் ஒரு கண்டிஷனில் இருக்குது. வண்டி இதான் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒரு செவன் சீட்டரில் லோ பட்ஜெட்டில் சொல்ல போகிறோம். பொலிரோ பிஜூட் இன்ஜின் ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்லுவோம். இதுவும் பிக்சர் பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, இதுவும் குறைச்சி பேசிக்கலாம். அடுத்து பார்க்குறது ஒரு செவன் சீட்டரில் என்ன வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு ஸ்கார்பியோ. வண்டி நம்பர் பாருங்கள், பேன்சி நம்பரில் இருக்குது. மூணு ஓனரில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. வண்டி புக்கு கரண்டில் இருக்குது. வண்டி அவுட்லுக்கு பாருங்கள், சில்வர் கலரில் வண்டி தெளிவாக இருக்கும். ரெண்டு டயரு புது டயரை நாங்கள் தான் எடுத்து போட்டிருக்கோம். வண்டி எடுத்து ரோட்லேயே ஓடலை. இன்டீரியர் எக்ஸ்டீரியர்லாம் காட்டுவாப்பில். வண்டியை பாருங்கள், சிஆர்டி இன்ஜின் வரும். வண்டி ஏழு பேர் போகிறது அருமையான வண்டி. ஏசி போசிங்லாம் ஒரு கண்டிஷனில் இருக்குது. எல்லாம் ஒரு கண்டிஷன் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் வண்டி டெஸ்ட் பண்ணி பார்த்தாலே தெரியும். சிஆர்டி இன்ஜின் ரெண்டாயிரத்தி ஏழு, மூணு ஓனரில் இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்லுவோம். பிக்சர் பிரைஸ் கிடையாது. நேரில் வந்து எதுவும் குறைச்சி பேசிக்கலாம். அடுத்து பார்க்குறது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு டாடா சபரி, சிங்கிள் ஓனர் இருக்குது. Basic model, top model basic model. வண்டி நம்பர் பேன்சி நம்பர், ஒரே ஓனர் வண்டி. வண்டியை பாருங்கள், ஒயிட் கலர் இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். டயர் கண்டிஷன்லாம் பாருங்கள். சபாரி இஎக்ஸ் டேஷ்போர்டு, டோர் பேடு எல்லாமே சீட் கவரில் போட்டிருக்காங்க. வண்டியை பார்த்தா கண்டிப்பாக பிடிக்கும். ஒரே ஓனரில் இருக்குது, எல்லாம் ஒரு கண்டிஷனில் இருக்குது, ஒரே ஓனரில் இருக்குது. வண்டியை பாருங்கள்.
இதோட ரேட்டு பார்த்தீங்களா மூணு லட்சத்தி அறுபதாயிரம், மூணு அறுபது சொல்கிறோம். பிக்சர் பிரைஸ் கிடையாது, ஒரே ஓனரில் இருக்குது. ஒரு கம்பெனி பேரில் ஓடி இருக்குது சென்னையில். அவங்கள்ட்ட வந்து நாங்கள் எடுத்திருக்கோம். நேரில் வாங்க, டெஸ்ட் பண்ணி பாருங்கள், ரேட் குறைச்சி பேசி வாங்கி. அதெல்லாம் ஒரு ஹோண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, பெட்ரோல் வேரியண்ட்டு. வண்டியை பாருங்கள், பிளாக் கலரில் எஃப்சி இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது, எஃப்சி கரண்டில் இருக்குது. வண்டியை பாருங்கள், டயர் எல்லாமே இதாக இருக்குது, அலைவில் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கு. பிளாக் கலர், பிளாக் குதிரை அப்படிம்பாங்க. இது ஒரு லக்ஸரியான வண்டி, டயர் எல்லாமே நல்லாயிருக்கும். ரியர் ஸ்பாய்லர்லாம் போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் புக்கு கரண்டில் இருக்குது, பெட்ரோல் வேரியன்ட். இந்த ரெண்டாயிரத்தி ஏழு ஹோண்டா சிட்டி என்ன ரேட் எழுதலாம்? ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் எழுதும். பிக்சர் பிரைஸ் கிடையாது, நேரில் வாங்க, இதை குறைச்சி வாங்கிடலாம். அடுத்து பார்க்குற வண்டியை பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில் அசண்டு பெட்ரோலு மூணு ஓனரில் இருக்குது. வண்டியை பாருங்க, சடன் டைப்பு, ஒரு கப்பலில் போகிற மாதிரி இருக்கும். வண்டியை டிரைவிங் பண்ணி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. வண்டி நேரில் ஓட்டி பாருங்கள். இதில் இன்னொரு பியூட்டி என்ன அப்படின்னா கம்பெனி எல்பிஜியோடு இருக்குது. ஏசி பாசிட்டிவ்ல பக்கா இருக்க வேண்டியதுன்னு. பாடியை பாருங்கள், பெயிண்ட் பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள், அருமையாக இருக்கும். ஒரு சொகுசு கப்பலில் போன மாதிரி இருக்கும், மிதந்து போகும் வண்டி. சீட் கவர் இன்டீரியர்லாம் பாருங்கள், பார்த்தாலே பிடிக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்று ஹுண்டாய் அசண்டு பெட்ரோல். வண்டியை பாருங்கள், அந்த டேங்கெல்லாம் காமிங்க. கம்ப கம்பெனி எல்பிஜி, வெளியில் என்டாஸ்மெண்ட் போடலை, அதாவது ஒரிஜினலாகவே வரும், இன்ஃபீல்டாக வரும். ரவுண்டு டேங்க், நாகர்கோவில் நம்பரு, மூணு ஓனரில் இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்லுவோம். பிக்சர் பிரைஸ் கிடையாது, நேரில் வாங்க, மேக்ஸிமம் ரேட்டை குறைச்சி தரேன் உங்களுக்கு. அடுத்து பார்க்குறது ஆம்னி ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, சிங்கிள் ஓனரில் இருக்குது, பக்கா ஒன் போர்டில் இருக்குது. இந்த மாதிரி வண்டி எங்கேயுமே கிடைக்காது. சிங்கிள் ஓனர், பக்கா ஒன் போர்டு எல்லாருமே டி சரண்டர், மூணு ஓனர் ரெண்டு ஓனர் இருப்பாங்க. நாங்கள் ஒரே ஓனரில் வச்சுருக்கோம். வண்டி பாருங்கள், அதாவது நம்பர் வர fancy number, M P F I engine, L P G endorsement இருக்குது. இதில் ஒரு சீட் மட்டும் இருக்காது, வீடியோ வீடியோவில் பார்த்துக்கிடுங்க. ஒரு சீட்டு இருக்குது, ஃபுல் மேட்டெல்லாம் அடித்து வச்சுருக்காங்க. ஒரு மல்டி பர்பஸ் யூஸ் ஆகும். சிங்கிள் ஓனர் தான் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி தேடுறவங்க இந்த வண்டி எடுக்கிறது பெட்ரு உங்களுக்கு. வண்டி எல்லாமே பாருங்கள், இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பாருங்கள். இந்த ரெண்டாயிரத்தி பத்து ஆம்னி என்ன ரேட் சொல்றாங்களா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் சொல்லுவோம். இது பிக்சர் கிடையாது, நேரில் வாங்க, இதை குறைச்சி பேசிக்கலாம். அடுத்து பார்க்குறது சவர்லெட் ஸ்பார்க்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். வண்டியை பாருங்க, ஒரு ரெட் கலரில் இருக்குது. வண்டி எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாம் பாருங்க, டயர் கண்டிஷன்லாம் பாருங்கள், எல்லாமே அவுட்லுக் எல்லாம் காமிப்பாப்பில். ஏசி பார்த்தீங்கன்னா ஒரு கண்டிஷனில் இருக்குது.
வண்டியும் அடிபடாத வண்டி தான். வண்டியை பாருங்கள், அவுட்லுக் பாருங்கள், ஏ இன்ஜின்லாம் ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். ஏன்னா இன்ஜின்லாம் வீடியோவில் காமிக்க டைம் இருக்காது. அதனால் நீங்கள் நேரில் வாங்க, இன்ஜின்லாம் ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள், ஓட்டி பாருங்கள், டெஸ்ட் பண்ணி பாருங்கள். பீச் கலர் பாருங்கள், டேஷ்போர்டில் எவ்வளோ நீட்டாக இருக்கும் பாருங்கள். இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று ஸ்பார்க் என்ன இடத்துல ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்லுவோம். இதுவும் பிக்சர் கிடையாது. நேரில் வந்தால் இதுவும் நேரில் ரேட்டை குறைச்சி பேசி வாங்கிட்டு போகலாம். அடுத்து பார்க்குறது ரெண்டாயிரத்தி பதினொன்று ஃபியட் லீனியா டீசல் வண்டி, ஒரே ஓனர். வண்டியை பாருங்கள், பிளாக் கலரில் இருக்கும். அலாய்வீலெல்லாம் எல்லோ கலரில் அடித்து வச்சுருக்காங்க. சிங்கிள் ஓனரில் இருக்குது. சிங்கிள் ஓனர் ஃபியட் லீனியா கிடைக்காது. பிளாக் பாருங்கள், வண்டியை பாருங்கள், ரதமாக இருக்கும். இங்கே ரோட்டில் போதும்போது தெரியும். டீசல் வண்டி.
மைலேஜ் கிடைக்கும்.
மைலேஜ் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி டூ பதினெட்டு டு இருபத்தி ரெண்டு ஹையஸ்ட். இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று ஃபியட் லீனியா சிங்கிள் ஓனரில் இருக்குது. இது ரேட்டு பார்த்தீங்களா ரெண்டு நாற்பத்தொன்று. இது பிக்சர் கிடையாது. வண்டியை பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். டெஸ்ட் பண்ணி பாருங்கள்.